ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பெரியார் வந்து எதையுமே அவருக்காக வந்து பண்ணலை, மக்கள் நலனுக்காக தான் வந்து அவர் வந்து பண்ணு பண்ணார். அதே மாதிரி எல்லா தலைவர்களையுமே அவர் வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. எல்லாமே வந்து அவருக்காக இல்லை, எல்லாமே வந்து மக்களுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி பெரியாரை பற்றி டீட்டெயிலாக பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சுயமரியாதை இயக்கத்தை வந்து ஆரம்பித்தார். அப்போ பல இயக்கங்கள் இருந்துச்சு. இன்றைக்கி அந்த இயக்கங்கள்லாம் காணாமல் போயிடுச்சு. ஆனால் வந்து சுயமரியாதை இயக்கம் இப்போ வந்து நூறு ஆண்டுகளை வந்து கடந்திருக்கு. அந்த நூற்றாண்டு நிறைவு விழாவில் ராசா அவர்கள் வந்து பெரியார் பற்றி டீட்டெயிலாக பேசினதை இப்போ நம்ம வந்து பார்ப்போம்.
நூறு ஆண்டை கடந்து இன்றைக்கு இந்தியாவிலே எத்தனை இயக்கங்கள் இருக்கின்றன. ஒரு மிக முக்கியமான நேர்விலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். மகிழ்ச்சி ஒரு பக்கம் நம்முடைய இதயத்திலே ததும்புகிறது, ஆனால் இன்னொரு பக்கம் நம்முடைய நெஞ்சத்தை கலக்கமும் கவலையும் சூழ்ந்து நிற்க வேண்டிய சூழ்நிலையில் நாம் நிற்கிறோம். ஈவே ராமசாமி என்கிற நான் திராவிட சமுதாயத்தை திருத்தி உலகத்திலே இருக்கிற பிற சமுதாயத்தினரை போல் அறிவும் மானமும் உள்ள சமுதாயமாக ஆக்குகிற தொண்டினை மேற்போட்டு கொண்டு வாழுகிறேன் என்று சூளுரைத்துவிட்டு இந்த மண்ணிலே வாழ்ந்த ஒரு மாமனிதர் தோற்றுவித்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம். தோன்றிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதே ஆண்டில் தோன்றிய இயக்கங்கள் பொது உடைமை இயக்கம் தோன்றியது. அதே ஆண்டில் ஒரு நச்சவரம் ஆர் எஸ் எஸ் தோன்றியது. அதே காலகட்டத்தில் ஏற்கனவே பல்வேறு நிலைகளிலே தோன்றியிருந்தாலும் கூட அரசியலிலே ஒரு வடிவத்தை பெற்றிருந்த இயக்கம் Congress பேரியக்கம். அதற்கு பிறகு ஆயிரம் சமூக இயக்கங்கள் வந்தது. பிரம்ம சமாஜமாக இருந்தாலும் ஆரிய சமாஜமாக இருந்தாலும் அவையெல்லாம் வந்து போய் கலைந்து போன மேகங்கள் ஆயின. ஆனால் அரசியல் தத்துவத்தோடு கொண்டு வரப்பட்ட இயக்கங்கள் இந்த இயக்கங்கள். நான் இன்றைக்கு இந்த நான்கு இயக்கங்களையும் எண்ணி பார்க்கிறேன். நம்முடைய வீரபாண்டியன் அவர்கள் இங்கே இருக்கிறார். வரலாற்றை ஆய்வு செய்ய வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு சொல்கிறேன். பொது உடைமை இயக்கம் இந்த மண்ணில் வேரூன்றிய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்னும் சொல்ல போனால் பெரியார் எதையெல்லாம் தாண்டி வந்திருக்கிறார்? பெரியாரே சொல்லுகிறார், நான் எந்த தலைவரை எதிர்க்கவில்லை, நான் யாரை விமர்சிக்கவில்லை. காந்தியிலே தொடங்கி இந்த மண்ணிலே நின்று கொண்டிருக்கிறோமே மறைமலை அடிகள், அவர் உட்பட எல்லா கட்சி தலைவர்களையும் நான் விமர்சித்திருக்கிறேன். அப்படி விமர்சிக்கிற நேரத்தில் எதையும் எனக்காகவோ என்னுடைய நன்மைக்காகவோ செய்ததில்லை. நான் எதை செய்தாலும் இந்த சமூகத்திற்காக, தமிழர்களுக்காக, மானமும் அறிவும் அவர்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக விமர்சித்திருக்கிறேன் என்று சொன்னார். நான் அந்த அடிப்படையிலே பார்க்கிறேன். இந்த இயக்கத்தின் மீது எத்தனை குற்றச்சாட்டுகள், புட்டிங் செஞ்சுரிஸ் இன்டு கேப்சூல்ஸ் என்று சொல்வார்களே, ஒரு நூற்றாண்டை ஒரு மாத்திரைக்களை அடக்கி பார்த்தால் அந்த இயக்கத்தினுடைய வீரியம் புலப்படும் என்று அண்ணா சொன்னாரே, புட்டிங் செஞ்சுரிஸ் இன்டு கேப்சூல்ஸ் என்று தந்தை பெரியாரை. அந்த அடிப்படையில் நான் எண்ணி பார்க்கிறேன். பொது உடைமை இயக்கம் ஒரு காலகட்டத்தில் சாதி ஒழிப்பில், தீண்டாமை ஒழிப்பில் பெரிய அக்கறை காட்டியதா என்றால் வர்க்க போராட்டத்தை முன்னெடுத்து விட்டு பிறகு பார்க்கலாம் என்று சொன்னார்கள்.
மொழி உணர்ச்சியில் அவர்கள் நிலை என்ன? குற்றத்திற்காக சொல்லவில்லை, வந்த வரலாறை சொல்கிறேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பத்திரிகையில் அன்றைக்கு எழுதினார்கள். என்ன எழுதினார்கள்? இந்தியாவை இணைப்பதற்கு ஒரு இந்தி மொழி தேவை, தேசிய மொழி தேவை என்று எழுதினார்கள். பெரியாரை எதிர்த்தார்கள். பொது உடைமை தத்துவம் என்று சொல்லிக்கொண்டால் யார் பெரியாரை எதிர்க்கவில்லை? சிங்காரவேலர் விமர்சித்தார். ஆதிக்க சக்திகளோடு சரச சல்லாபம் என்று எழுதினார். பெரியார் கோபித்துக் கொள்ளவில்லை, அப்படியே எடுத்து அடுத்த நாள் போட்டார் பத்திரிகையில். சிங்காரவேலர் மட்டுமல்ல, ஜீவா எதிர்த்தார், ஜீவா விமர்சித்தார், இயக்கத்தை விட்டு வெளியே சென்றார். ஆக பொது உடைமைவாதிகள் இந்த இயக்கத்தை, நூறாண்டு கண்ட அந்த இயக்கத்தை விமர்சித்தார்கள், விலகி நின்றார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த மேடையில் அவர்கள் எல்லோரும் வந்து பெரியார் தான் எங்களுக்கு தேவை என்று சொல்லுகிறார்கள்.